அடுத்த செய்தியாக கள்ளக்குறிச்சியில வந்து மெத்தனால் சாராயம் குடித்த தங்கராசு என்பவர் உயிரிழந்திருக்கார் சார். இதுல கன்னுக்குட்டி, தாமோதரன் என்ற ரெண்டு பேரை தமிழக காவல்துறை கைது செய்திருக்கிறது. செய்தி எப்படி பாக்குறீங்க?
சார்? இந்த கண்ணுக்குட்டி துள்ளி விளையாடுது சார். ஏற்கனவே இந்த கண்ணுக்குட்டியை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. போன தடவை kallacharayam அங்கே நடந்தபோது இவர்தான் அதன் முதல் குற்றவாளி என்பது எல்லாருக்கும் தெரிந்தது. அவர் திமுக கூட இருந்ததும் வெளியில வந்தது. ஆனால் இந்த வழக்கு சிபிஐக்கு போகக்கூடாது என்பதை திமுக அவ்வளவு அக்கறையா இருந்தது. அவ்வளவுதான். எழுபத்தஞ்சு அதிகாரிகளை டிரான்ஸ்பர் பண்ணாங்க. இனிமேல் நடக்காதுன்னு ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்சம் ரூபா கொடுத்தாங்க. இப்போ அநேகமா செத்து போனாதான் அரசாங்கம் பத்து லட்சம் கொடுக்குமேங்கிறதுக்காக இவங்க பண்ணிட்டாங்களோன்னு எனக்கு தெரியல. ஆஹ் இப்ப பாருங்க, நீங்க யார் அயோக்கியனோ அவனை வெளியில விட்டிருக்கிறீர்கள். வெளியில விட்டா என்ன பண்ணணும்? காவல்துறை கண்காணிக்க வேண்டும். அது சட்டம். வெயில்ல இருக்கிற யாராயிருந்தாலும் அவரை, அது கிரிமினல் குற்றவாளிகளை கண்காணிக்க வேண்டும் என்பது சட்டம். சும்மா விட சட்டத்தில் உள்ளதான் நான் சொல்றேன். எப்படி கண்காணிக்காம ஓட்ட விட்டீங்க? சரி, அவர் அதே தொழிலை தானே செய்திருக்கிறாரு. அப்போ அவர் என்ன திருந்திருக்கிறாரு? திருந்துற மாதிரி எதுவும் பண்ணலை. ஊரு கூடி அந்த ஆளை நொச்சி எடுத்திருந்தா தர்மடின்னு சொல்லுவாங்கங்க. அதெல்லாம் இன்னைக்கு சட்டத்துல வழி இல்லாமல் இருக்கிறது. அதை பண்ணியிருந்தா செய்திருக்க மாட்டானே. ஊர் கூடி அவனை வெளியில வச்சிருந்தா செய்திருக்க மாட்டானே. இதெல்லாம் இன்னைக்கு சட்டத்துல வழி இல்லாமல் இருக்கு. அன்னைக்கு அது சரியாகத்தான் இருந்தது. கிராம பஞ்சாயத்துகள் இன்னைக்கு சரியாகத்தான் இருந்தது. நீங்க இன்னைக்கு ஏதோ சட்டத்தில் நாங்க சரி பண்றோம்னு சொல்லிட்டு ஒன்னத்தையும் சரி பண்ணல. இதுல திமுக கூட்டணி அதான் பிரச்சனை. அதாவது இவ்வளவு மோசமா வேலை நடந்திருக்கு, இதை பத்தி காவல்துறை கவலைப்படவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே ஒரு வழக்கு, ஏற்கனவே பலர் இறந்து போயாச்சு, ஏற்கனவே இதனால பேர்கிட்டு போயாச்சு. அப்படின்னா ஒரு நல்ல அரசாங்கம் மீண்டும் ஒண்ணு அப்படி நடக்கக்கூடாதுன்னு தானே பார்க்கணும்.
சர்வாதிகாரியாக மாறிய பின் தானே சார் இந்த கைது நடவடிக்கை எல்லாம் நடந்திருக்கு.
சார் சர்வாதிகாரிக்கு ஷூட்டிங்கே நேரம் இல்லைங்கிறேன் நான். அதான் பிரச்சனை. முந்தின கேள்விக்கு அதான் சொன்னேன், சர்வாதிகாரிக்கு ஷூட்டிங்க்கு நேரம் இல்லை, நடிப்பதற்குத்தான் நேரம் இருக்கிறது. பையன் விட்டு தொழில் அவர் பண்ண வேண்டியிருக்கு. ஆகையினால அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு, அங்கள் துறை இருக்கிற மாவட்ட அதிகாரிகளுக்கு மீண்டும் இதை கண்டுகொள்ளக்கூடாது என்று செய்தி போயிருந்ததால் தான் இது நடந்தது என்று குற்றம் சாட்டுகிறார்.
என்ன எடுக்க சார், ஊரே காய்ச்சதுன்னு சொன்ன பிறகு எப்படி சார் தடுக்க முடியும்? ஆகையினால இது கள்ளச்சாராய திராவிட முன்னேற்ற கழக அரசு, டாஸ்மாக் அரசுன்னு சொல்ல மாட்டேன், கள்ளச்சாராய அரசு. அதுதான் கொஞ்சம் வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா இதை சரி பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் பற்றி எங்களுக்கு கிடையாது சார், அவன் குடிச்சு சாகணும், நாங்கள் தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அரசாங்கம், மனிதநேயமற்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அதைத்தான் நீங்கள் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்.